நல்லா இருக்கு பாகிஸ்தான். ம். வணக்கம் வியூவர்ஸ், வாழ்க வளமுடன். வெள்ளி ஐட்டம் இது பண்ணுங்க. 21 பேர், 21 பேர். இன்னைக்கு 3 வியூ மெசேஜ், ஒருத்தன் மூக்கத்துக்கு பார்ப்பேன்னது, இதெல்லாம் வந்தது.
எந்த?
இதுக்கு ஒரு கோவில் வந்து பராமரிப்பு இல்லாமல் பூட்டி தொளிப்பு இல்லாமல் விளக்கேற்றாமல் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை நீங்கள் கூட்டி சுத்தம் பண்ணி விளக்கேற்றுனீங்கன்னா ரொம்ப புண்ணியம். உங்களை வருத்திக்கிட்டு இருக்கிற கஷ்டங்கள் காணாமல் போகும். அதோட பிறவிதோறும் புண்ணியம் கிடைக்கும்.